SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான அழகில் சிறந்த அதிக கறவை திறன் தலையீத்திலேயே கொடுக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு 3 நிமிட வீடியோ தான். இதை செலவு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து 4 பல் சினை மாடுங்க. ஒரு கருப்பு சட்டை ஹெச்எஃப் சினை மாடு, பெரிய மாடுங்க. தலையீத்துக்கு 4 பல்லில் இந்த அளவுக்கு மாடு சைஸ் இருக்குன்னா இன்னும் கண்ணு இறங்கி அடுத்த ஈத்துக்கெல்லாம் மாடு இன்னும் பெருமாடாக மாறுபடும். நல்லா சைஸ் ஜைஜாண்டிக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. அழகிய முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கில் சூப்பர் குவாலிட்டியில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. அழகான முகலட்சணங்க, நல்லா நீட்டு போக்கான மாடு, நல்லா கலர்ஃபுல்லான மாடு, இல்லை கரு கரு கருன்னு இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா அருமையான கலர் பேட்சு. அதே போல் கருங்காம்பு கொண்ட மாடுங்க. மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின்றதுக்கு ஒரு 10 முதல் 15 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலான்றாங்க. அதாவது 15 முதல் 17 லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கக்கூடிய அற்புதமான ஒரு சினை மாடு அப்படின்றாங்க. ஸோ தலைச்சனுக்கு நல்ல அருமையான மாடாக இருக்கும். அடுத்த ஈத்துக்கு 20 லிட்டர் குறையில்லாமல் கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவில் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. 10 முதல் 15 நாள் டைம் இருக்குது டெலிவரிக்கு. ஸோ எங்கேனாலுமே டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ அந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 75,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லா மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்லா ஷோ குவாலிட்டி மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். 4 பல்லு தலைச்சங்கடா இருங்க. நாம் வாங்கி விற்கிறோம் அப்படின்னா கூட நல்ல விலைக்கு மாட்டை சேல்ஸ் பண்ணலாம். நல்ல அட்டகாசமான தரமான ஒரு ஹெச்எஃப் சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கு ஒரு 17 லிட்டர் கறந்தாலும் அடுத்த ஈத்துக்கு ஒரு 20 லிட்டர் வரைக்கும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம். நாள்பட கறக்கிறதுக்கு மிக சிறப்பான மாடாகவே இந்த மாடு வந்து உங்களுக்கு அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து கூட மாட்டை நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கலாம் அப்படின்றாரு. 15 நாளில் மாடு நடக்க முடியாத அளவுக்கு இன்னும் நல்லாவே மடி எடுக்குங்க. நல்ல பால் வர்க்கமான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் சினை மாடு இந்த மாடு கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.